அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாய் இருப்பதாக. கர்த்தர் இந்த நாளிலே உங்களை அற்புதமாய் நடத்துவாராக. சிலர் காலையிலேயே ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, பிரதர் எங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க, என் குடும்பத்துக்காக ஜெபம் பண்ணுங்க, என்னுடைய பிஸ்னஸுக்காக, என் பிள்ளைங்களுடைய படிப்பு எதிர்காலத்துக்காக, இன்னைக்கு நிறைய தேவைகள் உண்டு பிரதர், நிறைய எதிர்பார்ப்புகள் உண்டு, என்னை சுற்றிலும் நிறைய பிரச்சனை இருக்குது, வியாதி இருக்குது, போராட்டம் இருக்குது, எனக்காக ஜெபம் பண்ணுங்க பிரதர், இன்னைக்கு கர்த்தர் ஒரு அற்புதம் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நான் திரும்ப கேட்பேன், சரி நாங்கள் ஜெபிக்கிறோம் பிரதர், நீங்கள் கொஞ்ச நேரமாவது ஜெபம் பண்ணீங்களா, வசனத்தை வாசித்தீங்களா அப்படின்னு கேட்டால் சொல்லுவாங்க, பிரதர் காலையிலேருந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் நிறைய வேலை இருக்குது பிரதர். சகோதரிகள் சொல்லுவாங்க குடும்ப வேலை நிறைய இருக்குது, சகோதரர்கள் சொல்லுவாங்க வெளியில் நிறைய வேலை இருக்குது, பிள்ளைங்க சொல்லுவாங்க நிறைய படிக்கிற வேலை இருக்குது, எங்களால் சரியாக ஜெபிக்க முடியல பிரதர், ஆனால் நீங்கள் எங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க சொல்லுவாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க. தேவனுடைய மனுஷனாகிய தாவீது ஒரு பெரிய தேசத்தின் ராஜா. இன்னைக்கு நாம இருக்கிற காலம் நவீன காலம், தகவல் தொடர்பு நிறைய வசதிகள் உண்டு. அமெரிக்காவில் இருக்கிறவர்கிட்ட கூட அடுத்த நிமிஷம் நம்ம பேசலாம். ஆனால் தாவீதின் காலத்தில் எந்த தகவல் தொடர்பும் இல்லை. ஒரு நியூஸ் அனுப்பணும்னா கழுத குதிரை மேலே தான் அனுப்பணும். பெரிய தேசம், அந்த தேசத்தை ஆள வேண்டும், ஏராளமான ஜனங்கள், அவங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கும், நிறைய எதிரிகள் சூழ்ந்து யுத்தத்துக்கு வருவார்கள், உள்ளுக்குள்ளேயே நிறைய பிரச்சனை, கூட இருக்கிறவங்க நிறைய பிரச்சனை. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே, தாவீதை சூழ்ந்திருந்த சூழ்நிலையிலே 119ஆம் சங்கீதம் 164வது வசனத்தில் தாவீது சொல்லுவார், உமது நீதி நியாயங்களின் நிமித்தம் ஒரு நாளில் 7 தரம் உம்மை துதிக்கிறேன். எத்தனை முறை? 7 முறை. தாவீது ராஜா பெரிய சமஸ்த இஸ்ரவேலின் ராஜா, அவருக்கு அவ்வளோ பொறுப்பு இருந்தாலும் ஒரு நாளில் 7 முறை கர்த்தரை தேடினார். இன்னைக்கு நாம எப்படி தேடுகிறோம்? நமக்கு எல்லா வசதி இருந்தும் கூட நம்ம சாக்கு போக்கு சொல்லுகிறோம். சகோதரா சகோதரி, நம்ம வாழ்க்கையில நிறைய பிரச்சனை வர்றதுக்கு காரணம் நாம உண்மையா ஆண்டவரை தேடலை. தாவீது சொல்வார் 34ஆம் சங்கீதம் முதல் வசனத்துல, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். நான் எப்பொழுதும் கர்த்தரை துதித்து கொண்டிருப்பேன். நான் நடந்தாலும் படுத்தாலும் எழுந்திருந்தாலும் நான் துதிக்கிறதினால் அவர் என்னை சூழ்ந்திருக்கிறார்.
நான் எங்கு போனாலும் நான் அவரை மகிமைப்படுத்துகிறதினால் அவர் என்னோடு இருக்கிறார். அதனால் தான் வசனம் சொல்கிறது, சேனைகளின் கர்த்தர் தாவீதோடு இருந்தார், தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தார். சகோதரா சகோதரி, நீங்க கர்த்தரை தேடும்போது, முதலாவது தேவனையும் அவருடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடும்போது எல்லாம் கொடுக்கப்படும். காலையில் எந்திரிச்ச உடனே வசனத்தை வாசித்து குடும்பமாக ஜெபித்து கர்த்தரை தேடும்போது தான் அந்த நாளில் கர்த்தருடைய பாதுகாப்பு, ஆசீர்வாதம் குடும்பத்துக்கு, தொழிலுக்கு, எல்லாத்துக்கும் உண்டாகும். யாரோ ஒருத்தர் ஜெபம் பண்ணுறாங்கன்னு சொல்லி அவங்க மேலே பொறுப்பை தட்டிட்டு நாம ஜெபிக்காமல் இருக்கக்கூடாது. நாமும் ஜெபிக்க வேண்டும். அநேகர் ஜெபிக்கும் போது நாமும் ஜெபித்தால் நிச்சயம் கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். பாருங்கள், தாவீது எவ்வளோ பெரிய ராஜா, அவர் 7 நாள் 7 முறை ஒரு நாளில் துதிக்கிறாரு, ஜெபிக்கிறாரு. நாம் அட்லீஸ்ட் ஒரு முறையாவது 2 முறையாவது கர்த்தரை தேட வேண்டும். அப்படி தேடும்போது தான் ஆசீர்வாதம். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. சிங்கக்குட்டிகள் கூட பட்டினியாய் கிடக்கலாம், ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாதபடிக்கு கர்த்தர் அற்புதம் செய்வார். அவரை தேடுகிற பிள்ளைகள் ஒரு காலம் வெட்கப்பட்டு போவதில்லை. தாவீதின் வாழ்க்கை எவ்வளோ அருமையாக உயர்த்தினார், உங்களை உயர்த்த மாட்டாரா? இன்னைக்கு கர்த்தரை தேடுங்க. கர்த்தரை தேடும்போது நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வசனத்தை வாசித்து ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் தொழிலையும் உங்கள் படிப்பையும் எல்லா சூழ்நிலைகளையும் பொறுப்பெடுத்து அற்புதமாய் நடத்துவார். உங்கள் வாழ்க்கை எதிர்காலம் ஆசீர்வாதமாய் இருக்கும். சேர்ந்து ஜெபிக்கலாமா? அன்பு பிதாவே, தாவீது ஒரு மிகப்பெரிய தேசத்தின் ராஜாவாக இருந்தாலும் உம்மை 7 முறை தேடினதை நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோம். நாங்களும் அதிகமான நேரங்களில் உம்முடைய அன்புக்குள்ளாய், உம்முடைய பிரசன்னத்துக்குள்ளாய் நாங்கள் களி கூர்ந்து உம்மை தேட உதவி செய்யுங்க ராஜா. எங்கள் உள்ளம் தேவ அன்பினால் நிரப்பப்பட்டிருக்கட்டும். எப்போதும் உம்முடைய சன்னிதானத்தில் காத்திருக்க கிருபை பாராட்டுங்க. தாழ்த்துகிறோம். இயேசு இரட்சகர் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Amen.